Karnataka ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலில் பல மர்மமான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கான். மோஸ்ட்டாக அங்கே பார்த்தீங்கன்னா பெண்களோட மண்டையோடு நிறையவே இருக்கான். அப்போ உடல் எங்கே இருக்குது? கர்நாடகாவில் இருக்கிற இந்த ஒரு பிளேஸில் பல மிஸ்ட்ரிகள் பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க இந்த ஒரு கோவிலில். அப்படி என்ன இருக்குன்னு நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிட்டு அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸ் தர்மஸ்தலா, இந்த ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. தினமும் பார்த்தீங்கன்னா யாருன்னா சொல்லி கேட்டிருப்பீங்க, அப்படி இல்லைனா நியூஸ் சேனல், அப்படி இல்லைனா இன்ஃப்ளூயன்சர் இருப்பாங்க. ஸோ அவங்க நிறைய பேர் சொல்லி நீங்கள் இந்த மாதிரி தர்மஸ்தலா இந்த ஒரு பேரை பார்த்தீங்கன்னா கேள்விப்படுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ரீசெண்டாக பார்த்தா இதை பற்றி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டுக்கிருக்காங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்சது அங்கே என்ன நடந்திருக்கு ஒரு டீப்பான நாலேஜை எடுத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக கொடுக்கலாமேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் வருத்தமாக இருக்கும் எனக்கு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக்கை கொடுத்துட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோவிலில் என்ன மர்மம் தான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பெண்களோட மண்டையோடு ஸோ அவங்களுடைய துணி, அதாவது பார்த்தீங்கன்னா மேலாடையெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்னதாண்டா அங்கே இருக்குது, அந்த கோவிலில் அப்படி என்னதாண்டா இருக்குது, அங்கே யாருடா இருக்குன்னு பார்த்தா திடீர்னு ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுருக்காங்க. ஸோ அவன் தான் இதுக்கு காரணமாடான்னு கேட்டிங்கன்னா என்னென்னு ஒரு பக்கத்தில் குழப்பமாகவே இருந்துக்கிட்டு இருந்து இதனாலே பார்த்தா நிறைய பேர் பல வீடியோக்களை பார்த்தா போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு கோவில் மிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்தாங்க, வேலைக்காவலை, சிபிஐ வந்தாங்க, வேலைக்காவலை, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா போயிருக்கு. அப்படி அங்கே என்ன தாண்டா இருக்குது, என்ன தாண்டா ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்காக இந்த ஒரு வீடியோவில் சொல்லிடுறேன். அங்கே இருந்த நீதிபதிகள் இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபேக். இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் யார் யார் இருக்காங்கன்னா ராஜேஷ் பிண்டல் மற்றும் மன்மோகன், இவங்க ரெண்டு பேரும் அடங்கிய அமர்வில் தான் இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் சோசியல் மீடியாவில் சொல்கிற செய்திகள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சேகரித்து அதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா தடை விதிக்க மறுத்தாலும் சரி, ஸோ அந்த கோவிலில் அப்படி என்ன தண்டா இருக்குது, நிர்வகிக்கும் குடும்பத்தை குறிவைத்து அவதூறான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அங்கே மோஸ்ட்டாக பெண்களோட உடல்கள் தான் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா உள்ளாடைகள் இருக்கா, ஸோ இதெல்லாத்தையும் கேட்டிங்கன்னா அதுதான் ஒன்றும் புரியல. இந்த மாதிரி பல பேர் பார்த்தீங்கன்னா ஃபேக்காக சொல்லிக்கிட்டு வரதா பார்த்தா சொல்கிறாங்க. இதை பற்றி நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பல வீடியோக்களை போட்டு இருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உண்மை எது பொய் எதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மாதிரி எங்களுடைய குடும்பத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பழியை போடுறாங்க. ஸோ இது எங்களால் தாங்க முடியலன்னு அப்படி சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலா, ஸோ அந்த ஒரு கோவிலோட செயலாளர் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு மனுவை பண்ணுறாங்க. ஸோ மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. கர்நாடகாவில் உள்ள ஒரு நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இதை மேல்முறையீடு பண்ணுறாங்க. ரொம்ப ரேரான கேஸ் தான் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற உத்தரவுகளையும் பிறப்பிக்க முடியுமா என்று ஒரு கேள்வி பார்த்தா எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த ஒரு கேஸும் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கான என்ன பண்ணிட்டாங்கன்னா மனுதாரர் வந்து இந்த குற்றச்சாட்டு தொடர்பான எல்லா விவரங்களும் பார்த்தா நீதிமன்றத்தில் முன்னே கொடுத்துடணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்த மனுவுக்கு எந்த ஒரு கருத்தும் அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலும் பார்த்தா நீதிமன்றம் சொல்லவே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வழக்கு பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இவங்க அப்படி என்ன தான் பண்ணுறாங்க? இந்த ரெண்டு நீதிபதி ராஜேஷ் பிண்டல் மற்றும் மன்மோகன் இவங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன தான் பண்ணுறாங்க? ஸோ இதுக்கான சரியான ஒரு பதிலும் சொல்லலை, எந்த ஒரு ஆக்ஷனுமே அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் இவங்க எப்படி இருக்கலாம்? முன்னாடி என்ன நடக்குதுன்னு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆகணும்ல. ஸோ எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் இவங்க எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பல பேர் பார்த்தீங்கன்னா டவுட்டில் இருக்காங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பரப்பிக்கிட்டு வராங்க. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்பர் தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு வராங்க. தர்மஸ்தலா தொடர்பான செய்திகளை பார்த்தீங்கன்னா வெளியேறத்தை பார்த்தா தடை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை ஏன் திடீர்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரில் சிவில் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இதுக்கு உத்தரவு போட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற செய்திகளை யாரும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா சொன்னாங்க. இது எப்போ நடந்ததுன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இதை ரத்து செஞ்சது. அதுக்கப்புறம் என்ன, இதில் பார்த்தா நம்மளுடைய அதாவது பார்த்தா இன்ஃப்ளூயன்சராக இருக்கிற யூடியூபர்ஸ் கூட இதில் அடி வாங்குற முறையாக பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதாவது என்னென்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலா இந்த இதை பற்றி பார்த்தா நிறைய பேர் பார்த்தா வீடியோக்களை வெளியிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவில் நிர்வாகம் தொடர் செயலாளர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை விசாரிக்கணும், பெங்களூரு சிவில் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா செய்திகளை பரப்பவங்களை பார்த்தா கைது பண்ணணும்னு பார்த்தா ஒரு பக்கத்தில் பேசினாங்க. மனுதார தரப்புலேருந்து பார்த்தா கோவிலுக்கு எதிரான உள்ளடக்கங்கள் கொண்ட எட்டாயிரம் யூடியூப் சேனலை பார்த்தா இயக்கி வருவதான் பார்த்தா சொல்கிறாங்க. பத்து இல்லை, நூறு இல்லை, ஆயிரம் இல்லை, எட்டாயிரம் யூடியூப் சேனலை பார்த்தோன்னா இதில் இந்த ஒரு கோவிலுக்குள்ளே இயங்கி வரதா பார்த்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அதனாலே பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ இந்த ஊடகங்களில் இருந்து பரவும் செய்திகள் எல்லாம் பார்த்தா ரத்து செய்யணும்னு பார்த்தா ஒரு பக்கத்தில் போராட ஆரம்பித்தாங்க. சரி, இந்த தர்மஸ்தலா இந்த ஒரு கோவிலோட இருக்கிற மிஸ்ட்ரியை ஸோ கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டமாடா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ யாரும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இறங்கி இதில் வேலை செய்யலை. வேலை செஞ்சுருந்தால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கலாம். பெருசாக பார்த்தீங்கன்னா யாரும் கண்டுபிடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதோட மிஸ்ட்ரியை இன்னும் யாருமே கண்டுபிடிக்காமல் இருக்காங்க. சரி, இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்கிறீங்க பார்த்தா இந்த முழு ஹிஸ்ட்ரியை சொல்லலான்னு பார்த்தா டைம் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுவே அஞ்சு நிமிஷம் வந்துடுச்சு. சரி, இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா லாங்காக போட்டாக்க வீடியோ வீடியோவை நிறைய பேர் பார்க்கவும் மாட்டீங்க, அது ரொம்பவும் வருத்தமாக இருக்குது. ஸோ அதனால தான் வெறும் அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் நிறைய வீடியோக்கள் பார்த்தா நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, மறக்காமல் இதுக்காச்சும் சப்போர்ட் பண்ணுவீங்க அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நிறைய வீடியோக்களை பார்த்தா நாங்கள் போட்டுக்கிட்டு வரோம்.